நிலையை பற்றி மற்றும் இந்த பொட்டல்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட 12வது வார்டு பகுதியான முத்தன் தெருவில் வந்து சாலை வசதி, அங்க சுமார் 50 வீடுகளுக்கு மேல அந்த குடும்பங்கள் வகித்து வருகிறார்கள். இன்னும் சிறு குழந்தைகள், முதியவர்கள் என்று இந்த 50 குடும்பமும் அங்க வகித்து வருகிறார்கள். மழை காலம் வந்துவிட்டது என்று சொன்னால் இப்போ பேஞ்ச மழையில கூட அந்த பகுதி அனைத்தும் என்ன ஆகி போச்சு, சகதிகளாக மாறிட்டு. அதுல வந்து 2 வயது முதிர்ந்த தாயாரும் ஒரு வயது முதியவரும் அதிலே வழுக்கி விழுந்து காலில் பிசைவு ஏற்பட்டு இருக்கிறது. இது எல்லாம் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய லட்சணத்தை இந்த சாக்கடையை பார்த்தா தெரியுங்க. இந்த ஆள் வந்து இந்த பஞ்சாயத்து தலைவர் கணேசன் அவர்களை உங்களுடைய லட்சணத்தை இந்த சாக்கடையை பார்த்தா தெரியுது. உலக புகழ்பெற்ற தர்கா, எல்லா மாநிலங்கள்ல இருந்து இந்த தர்காக்கு வராங்க பக்தர்கள். ஆனா பஸ் எங்க கொண்டு வந்து இறக்குவான்? இங்க கொண்டு வந்து பஸ் இறக்குறான். இந்த சாக்கடை இந்த பள்ளத்தை பாருங்க, இவன் லட்சணத்தை. ஓட்டு கேட்டு மட்டும் முத்தன் தெருக்கு போக தெரியுது. ஓட்டு மட்டும் நாங்கள் சிறுபான்மை மக்கள் அனைவரும் போட்டோம். உன்னை தலைவராக்கி உள்ள வச்சா உள்ள போய் ஒரே கமிஷன். நேரா வீட்டுல உட்கார்ந்துருப்பாரு, பைக்கை தூக்கிட்டு அப்படியே முக்கூடல் வழியா ரோட்டு வழியா போயிருவாரு. நேரா போய் பஞ்சாயத்து போட்டு உள்ள போய் அடையிறது. எவன் போய் கேட்டாலும் சரி, எந்த அமைப்புல இருந்து போனாலும் சரி, நீ ரவுடி அப்படிங்கிறது. அமைப்பு தலைவர்கள் நாங்க போய் தலைவரை இந்த விஷயத்தை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு அவரை மதிச்சு ஓட்டு போட்டு நாங்க அவரை தேடி பஞ்சாயத்து போட்டுக்குள்ள போனா என்ன ரவுடி வராங்க, ரவுடிகள் வந்து பேசுறாங்க. புண்ணாக்கு ரவுடிடா, என்ன ரவுடி? உனக்கு ஓட்டு போட்டிருக்க மக்கள் நாங்க கேட்கிறோம், உனக்கு தலைவராக இருக்க முடியலன்னா பதவியை ராஜினாமா போட்டு போ. நாங்க சொல்றோம், விடியல் அரசு திமுக அரசுக்கு நாங்க சொல்றோம், இதே போல் தலைவர், இதே போல் ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் மீது தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், இதே போல் ஆழ்வார்குறிச்சி பேரூராட்சி செயல் அலுவலர் அவர் வந்து அந்த புதிய பஸ் ஸ்டாண்டு அதுக்கு வந்து 48 லட்சம் தார ஊத்தி இருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு தார ஊத்துனது 48 லட்சம். அதை பத்தி நாங்க கேள்வியே கேட்கல. அது நீ 48 லட்சம் போட்டுக்க, 50 லட்சம் போட்டுக்க, அந்த விஷயத்துக்கு நாங்க வரல. நீ 48 லட்சம் ரூபாய்க்கு போட்டு பஸ் வேகமா உள்ள போகுது, ஏகப்பட்ட ஆக்சிடென்ட். நானே 2 ட்ரிப் என்னையே பஸ்காரன் தட்ட பார்த்தான்.
அப்ப இதை பத்தி நாங்க கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். அதுல 2 ஸ்பீடு பிரேக் எவ்வளவு வந்துட போகுது செலவு, உனக்கு முடியல பேரூராட்சியில முடியலன்னா எங்கள்கிட்ட நீதி கேளு, நீதி கேளு, நாங்க தாரோம். செங்க அந்த சல்லி தாரெல்லாம் நாங்க தாரோம். 48 லட்சத்தை நீனே வச்சுக்க கணக்கு. நான் அந்த கணக்கை நாங்க கேட்டு வரல புதிய பேருந்து நிலையத்துக்கு. அதுல ஒரு 2 ஸ்பீடு பிரேக்கை போட்டு வேகத்தடையை போட்டு அங்க உள்ள ஏகப்பட்ட மக்கள் குடியிருந்து வராங்க. பக்கத்துல சிறு பிள்ளைகள் படிக்கிற பால் அங்காடி இருக்கு. முதல்ல பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, பஸ் ஸ்டாண்டு வந்து வீடு பக்கங்களுக்கே வரக்கூடாது. சரி, ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க, நாங்க வரவேற்கிறோம். 2 வேகத்தடை மட்டும் புதிய பேருந்து நிலையத்துக்கு முன்னால போடுங்கன்னு சொன்னா போடுறது கிடையாது. கலெக்டர்கிட்ட வந்து திங்கக்கிழமை காலையில நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து காலையில போய் நின்று அங்க அந்த லைன்ல நின்று 2 மணி நேரம் மாவட்ட ஆட்சித்தலைவரை காத்து நின்று மனுவை கொடுத்தா, லைன்ல போய் நின்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்தா மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன செய்வாரு? ஆழ்வார்குறிச்சி செயல் அலுவலர் வாங்கங்காரு, நம்ம மனு அங்க ஃபார்வர்ட் பண்றாரு. அதோட சரி, இங்க வந்தோன்னா அந்த மனு என்ன செஞ்சுது, அவங்களுடைய டேபிளுக்கு கீழே போயிருது. நம்ம போராட்டம் நம்ம ஏதாவது ஒன்று அறிவிச்சா உடனே போனை போடுறது, நாங்க போட்டு தரோங்கிறது. இது செயல் அலுவலருடைய பேச்சாக இருந்து கொண்டு இருக்கு. நான் என்ன மேம்பாலமா போட சொன்னோம், அந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மேம்பாலமாயா போட சொன்னோம், ஒரு 2 ஸ்பீடு பிரேக் வேகத்தடை போட சொன்னோம், அதை கூட போட முடியல. மக்கள் உயிர் மேல இந்த கடையை யூனியன் உட்பட்ட பகுதியில் உள்ள பிடிஓவாக இருக்கட்டும், இல்ல பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், ஆழ்வார்குறிச்சி செயல் அலுவலராக இருக்கட்டும், எந்த ஒரு கவலையும் கொள்ளல. 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் இவர்களை களை எடுக்க வேண்டும். அதே போல் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் பொட்டல் புதூரிலே இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, நீங்கள் மக்கள் ஓட்டு போட்டு தலைவராக இருக்கிறீங்க, கொஞ்சமாவது என்ன செய்யுங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் இந்த பகுதி பக்கமே வரலங்க. அவருடைய லட்சணம், அவருடைய அந்த பகுதியை பார்த்தாலே, நம்ம தலைவர்கள் பேசுன மாதிரி இந்த பகுதி, இந்த சாக்கடை, இது எல்லாத்தையும் பார்த்தாலே பொட்டல்பூர் தர்காவுக்கு வர இறங்கி அந்த சாக்கடையை விடுறாங்க அவ்வளவு பேரும். பஸ் அங்க கொண்டு போறாங்க, வேற வசதி இல்லை. அப்ப அந்த சாக்கடைக்கு மேல அதை கிளீன் பண்ணி அதை வாறுகால் அமைச்சு, எங்கேயுமே வாறுகால் அமைக்கல. இந்த முக்கூடல் ரோட்ல பாருங்க, பெரிய பெரிய டாரஸ் வண்டி போய் அந்த முக்கூடல் போட்ட திட்டம் வந்து பூக்கள் திட்டம், பூக்கள்ல பயிற்சியாச்சு, டாரஸ் போய் பூக்கள் ஃபுல்லா உடஞ்சிட்டு திருப்பி நம்ம 100 ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அங்க மறியல் பண்ணாங்க. அந்த இடத்துல இப்ப செம்மண் அள்ளி போட்டிருக்காங்க. அப்போ வந்து அதுவும் சரி செய்யப்படவில்லை. அதே போல் ராமநதி ஆறையும் சுத்தம் செய்ய வேண்டும். அந்த ஆற்றுல வெள்ளம் வரக்கூடிய நேரத்துல அங்க இருக்கக்கூடிய செத்தலைகளால அந்த வெள்ளங்கள் என்ன செய்யுது, தண்ணி வந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எங்களுடைய கோரிக்கை ராமநதி ஆற்றையும் கிளீன் பண்ண வேண்டும். அடுத்தால பாருங்க, ஒரு 2 நாளைக்கு முன்ன விட்டு இந்த ஊர்ல உள்ள குப்பையை ஃபுல்லா பொட்டு ஊர்ல அள்ளிட்டு மேல பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய ரஹீமா பெண்கள் மதரசாக்கு முன்னால வச்சுக்கிட்டு என்ன செய்யறான்? குப்பையை ஃபுல்லா மாத்துறான். ஏன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, பஞ்சாயத்து போட்டுக்குள்ள வச்சுட்டு குப்பையை மாத்தினா நாங்க உனக்கு குப்பையை மாத்துறதுக்காக அங்க பள்ளி மதரசாக்கு முன்னால 100க்கு மேற்பட்ட பிள்ளைகள் அங்க படிக்கிறாங்க. மதிய நேரத்துல அவங்க சாப்பிடக்கூடிய நேரத்துல ஊர்ல உள்ள குப்பையை போல அள்ளி கொண்டு வந்து அங்க உட்கார்ந்து மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. சொன்ன அன்னைக்கு நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ண உடனே உடனே அப்புறப்படுத்துறீங்க. என்ன முஸ்லிம்களுடைய வாக்கு மட்டும்தானா? வாக்கை வாங்கி கொண்டு, சிறுபான்மை வாக்கை வாங்கி கொண்டு இங்கேயே குப்பையை தட்டுறது, இங்கேயே குப்பையை அள்ளுறது, அங்க எல்லா ஊர்ல உள்ள குப்பையை எல்லாம் கொண்டு வந்து அங்க கொண்டு வண்டியில வச்சு அள்ளுறது. தெரிந்து கொள்ளுங்கள், தெளிவாக சொல்லுகிறோம், சமரசம் இல்லாத போராளி எங்களுடைய தலைவர் பாளைய ரஃபீக் அவர்கள் வழியிலே செல்லக்கூடிய நாங்கள், இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய நாங்கள், இந்த